ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். இப்போ மகாபெரிவாளை நம்மெல்லாம் என்ன என்னவா நினச்சின்னு இருக்கோம்? நமக்கெல்லாம் ஒரு குருவாக நினச்சின்னு இருக்கோம். ஆன்ம குரு, ஆத்மார்த்த குரு அப்படிலாம் நம்ம மனசில் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி நினச்சிட்டு தான் Periyava ளை நம்ம வணங்குறோம். பொதுவாக குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, பராபர குரு, இந்த வரிசை அப்படி போகும். அது mahaperiyava அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி. அவருக்கு குரு அப்படின்னா அறுபத்தி ஏழாவது பீடாதிபதி. அவருக்கு பரமகுரு அப்படின்னா அவருக்கு முன்னாடி, அதாவது அறுபத்தி ஆறு. பரமேஷ்டி குரு அறுபத்தி அஞ்சாவது, அப்படி போகும். அது பொதுவாக அந்த குருமார்கள் தான் நமது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். குருவனுடைய அனுகிரகம். அதனால தான் நம்மெல்லாம் Periyava ளெல்லாம் பிரார்த்தனை பண்ணுற காரணமே இந்த குருவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், குருவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். அதுதான் நமது முக்கியமான பிரார்த்தனை. இப்போ Kanchi சங்கர் மடத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவர்களோட ஆராதனை ரொம்ப சிறப்பாக நடக்கும். யாரோட ஆராதனை? மகாபெரிவாளுடைய குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, இவளோட ஆராதனை வந்தால் ரொம்ப விசேஷமாக நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா அவளோட பார்வையில் தான் mahaperiyava இருந்திருக்க.
அதனால் இந்த ஆராதனை mahaperiyava இருக்கிறப்ப mahaperiyava அவள் முன்னிலையிலே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதெல்லாம் இந்த ஆராதனை நடக்கும். இந்த ஆராதனையில் ஒரு பரமேஷ்டி குருவோட ஆராதனை வந்தது. அப்போ மகாபெரிவாளுடைய பரமேஷ்டி குரு அவரோட ஆராதனை. இந்த ஆராதனை ஜெயந்தி இந்த வைபவங்கள்லாம் எதற்கு முக்கியத்துவம் தரப்படும் அப்படின்னா வேதத்திற்கு, வேத மந்திரங்களுக்கு இல்லையா? வேதங்கள் தான் நமது தேசத்திற்கு ரொம்ப முக்கியமானது. வேத மந்திரங்கள், அந்த சத்தம், அதுதான் இந்த தேசத்திற்கு அவசியம் தேவை. ஒரு சுபிக்ஷம் நிலவனம், ஒரு சாத்வீகமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா வேதத்தின்படி நாமெல்லாம் நடந்து வருகிறோம். அது என்னென்ன சொல்லியிருக்கோ, வேதத்தில் சொல்லியிருக்கோ, நல்ல விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அவற்றையெல்லாம் நாம் பின்பற்ற முயல்கிறோம். வாஸ்தவம் தானே? ஓகே. இப்போ இந்த பரமேஷ்டி குரு ஆராதனை அப்படின்னா வேத வித் பண்டிதர்கள், வேத வித்வான்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வரவழைக்கப்படுவார்கள். இந்த வைதிகர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஆராதனை ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆராதனை முடிஞ்ச பிறகு அத்தனை பேருக்கும் சமாராதனை சாப்பாடு. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான வேத பண்டிதர்கள் ஒன்றா உக்காத்தி வச்சு ஒரே நேரத்தில் அவர்களுக்கு சாப்பாடு. அவள் சாப்பிட்ட பிறகு தான் மற்றவெல்லாம் சாப்பிடணும். எல்லாரையும் ஒன்றா உட்காத்தி வச்சுருவாள். ரொம்ப விசேஷமாக நடக்கும் அது. இப்போ ஒரு சாதாரணமான மடத்தில் நடக்கிற சின்ன வைபவம் அப்படின்னா மடத்தில் இருக்கிற சமையல்காரர்களே அந்த வேலையை எடுத்து போட்டு பண்ணிட முடியும். இதுபோல் ஒரு விசேஷமான காரியம், ஒரு ஆராதனை, ஒரு ஜெயந்தி, ஒரு உற்சவம் அப்படின்னா சாப்பிடுகின்றவர்கள் நிறைய பேர் இருப்பார். இந்த சமையல் வேலை அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவான்? புதுசாக சமையல்காரர்களை, மடத்துக்கு மிகவும் பழக்கமானவர்களை வெளியிலேருந்து கொண்டு வருவாள், கூப்பிடுவா வாழலாம். இப்போ நம்ம வீட்டில் எப்படி தானே, நம்ம வீட்டில் ஒரு ஒரு விசேஷமான காரியம்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு சின்ன காரியம். பெரிய காரியம்னா நம்ம கேட்ரிங்லேருந்து சாப்பாடை வரவழைச்சிடுவோம். ஒரு சிரார்த்தம் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு சின்ன மங்களி பொண்ணுகள் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? யாரோ நமக்கு தெரிஞ்சவளை கூப்பிட்றோம், சமைக்க கூப்பிட்றோம். அவள் வந்து சமைச்சு நமக்கு உதவியாக இருந்தால் தான் அன்றைக்கி மேனேஜ் பண்ண முடியும். ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் ஒரு சமையல் சம்பந்தமான வேலை அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களால் பண்ண முடியாது. அதற்கு அதிக நபர்கள், நம்பிக்கையான நபர்கள் தேவை. அதுபோல் என்ன பண்ணுவா? கூட்டிகிட்டு வருவாள். இந்த கூட்டிகிட்டு வரவாள் இந்த சமையலுக்கு வர்றா இல்லையா, அதில் ஒரு ஒரு அன்பர் இருந்தார், ஒரு பரிசாரகர்.
அவர் வந்து வெளியூரில் ஒருத்தர்கிட்ட வேலை பண்ணிட்டு இருந்தார். மகாபெரியவாளுக்கும் மடத்துக்கும் ரொம்ப நெருக்கமானவர் அந்த பரிசாரகர். ஏதான ஒரு விசேஷ காலம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு அவரை கூப்பிடுவார். மடத்துலேருந்து ஒரு லெட்டர் போகும், ஒரு தபால் போகும். இது போல் இன்றைக்கி இன்னாரோட ஆராதனை இருக்கே, வழக்கம் போல் நீங்கள் மடத்துக்கு முன்னாடி வந்துருங்கோ, இந்த சமையல் பொறுப்பெல்லாம் ஏற்று நீங்கள் பண்ணுங்கோ அப்படின்னு ஒரு தபால் போயிடும். இந்த தபாலை பார்த்துட்டு ஒரு புறப்பட்டு வருவார். ஆனால் அவருக்கு பாருங்கோ, இது போல் ஒரு முக்கியமான விசேஷம், ஒரு ஆராதனை அப்படின்னா முன்கூட்டியே தான் பணிபுரிகிற முதலாளிகிட்ட ஒரு தகவல் சொல்லிட்டு இந்த நாட்களை ஒரு விடுப்பு எடுத்துட்டு, அதாவது லீவு வாங்கிட்டு வந்துடுவார். என்னத்தான் ஒரு முதலாளிகிட்ட கை கட்டி கை நீட்டி ஒரு சம்பளம் வாங்கி வேலை செஞ்சாலுமே அப்பப்போ Kanchi மடத்துக்கு வந்து மகாபெரியவாளுடைய நேரடி மேற்பார்வையில் இந்த சமையல் கைங்கரியத்தை செய்கிறதுங்கிறது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அதாவது வாழ்க்கையில் பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குது, அருள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பொருள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா, அருள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமான்னா, பொருள் கொடுக்கிற சந்தோஷம் தற்காலிகமானது, அருள் கொடுக்கிற சந்தோஷம் நிரந்தரமானது. அதனால இன்றைக்கி எதுக்கு பறக்கிறோம், ஆளா பறக்கிறோம் அப்படின்னா பொருளுக்கு பறக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த வைதிக இந்த பரிஜாரகர் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணுவார்னா, என்னத்தான் காசு வந்தாலும் மடத்தில் mahaperiyava கட்டுப்பாட்டில் mahaperiyava பார்வையில் வந்து வேலை செய்கிறத மிகப்பெரிய பணியாக, மிகப்பெரிய கைங்கரியமாக நினைப்பார். இதனுடைய தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.